Finished!
ஆ pastor, என்னன்னு சொன்னா மகளுக்கு நான் அது போடையில, சாரி. நீங்கள் ப்ரேயர் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு மெசேஜ் போட்ட நான் தானே பாஸ்டர். வயிற்று குத்து நாரியில் நோவுதுன்னு சொல்லி வயிற்றுக்கு குத்துன்னு சொல்லி கொண்டு வந்தாண்டு ஓகே ஆகிட்டு பாஸ்டர். பிரச்சனை இல்லை, பிள்ளைக்கு நல்லா இருக்கிறா, அவக்கு எந்த இதுவும் இல்லை. நான் சொல்லி நீங்கள் ஓகே ப்ரேயர் பண்ணுறேன்னு போட்டு ஒரு ரெண்டு மூணு மணி தேலம் இருக்கும் பாஸ்டர். அதோட அவக்கு வயிற்று குத்தும் இல்லை, ஒன்றும் இல்லை, நல்ல சுகம், ஓகே இருக்கிற, பிரச்சனை இல்லை பாஸ்டர்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இறங்கி போ, பின்பு நீயும் ஆரோனும் கூடி ஏறி வாருங்கள். ஆசாரியர்களும் ஜனங்களும் கர்த்தர் தங்களுக்குள்ளே சங்காரம் பண்ணாதபடிக்கு எல்லையை கடந்து கர்த்தரிடத்தில் வராதிருக்க கடவர்கள் என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இங்கே தேவன் சொல்லுகிறார், அவர்கள் கர்த்தரிடத்தில் வராதிருக்க கடவர்கள், என்னிடத்தில் வராதிருக்க கடவர்கள். பாருங்கள் பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டு எச்சரிப்பு, கர்த்தரிடத்தில் வராதிருங்கள், இதுதான் பழைய ஏற்பாட்டு செய்தி. அவர் அன்புள்ளவர், எனினும் உங்கள் பாவங்களுக்கான பலி இதுவரை செலுத்தப்படாததினால் கர்த்தரிடத்தில் வராதிருங்கள் என்கிற செய்தியையே பழைய ஏற்பாட்டில் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆனால் புதிய ஏற்பாட்டில் வராதிருங்கள் என்று அல்ல, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பிரியமானவர்களே, அங்கே கர்த்தரிடத்தில் வராதிருங்கள் என்பது செய்தி, இங்கே என்னிடத்தில் வாருங்கள் என்பது செய்தி. ஏன் இந்த வேறுபாடு? அங்கே பரிகாரம் செலுத்தப்படவில்லை. பாவத்துடனே பிதாவின் சமூகம் சென்றால் அவன் பாவமே அவனை கொன்று விடுமாம். இங்கே அந்த பரிகாரமாய் இயேசுவே சிலுவையில் அறையப்பட்டபடியால் இங்கு பாவம் செத்துவிட்டது. ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் பலியாம் இயேசுவிடம் வரும்போது அவர் மூலமாய் நீங்கள் பிதாவிடத்தில் சேரும் சிலாக்கியத்தை அவராலே பெறுகின்றீர்கள். அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோட தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் உண்டாயிருக்கிறது என்பதை எபேசியர் மூன்று பன்னிரெண்டில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தரிடத்தில் வராதிருங்கள் என்கிற பழைய ஏற்பாட்டு எச்சரிக்கை செய்தி நம்முடைய கர்த்தராகிய இயேசுவால் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்கிற அன்பின் செய்தியாய் மாறிவிட்டது.
இதுதான் இயேசு கிறிஸ்து. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான் என்று சொன்னார். பிரியமானவர்களே, எபேசியர் ரெண்டு பதினெட்டு சொல்லுகிறது. அந்தபடியே பிரியமானவர்களே, எபேசியர் ரெண்டு பதினெட்டு சொல்லுகிறது, அந்தபடியே நாம் இருதிறத்தாரும் ஒரே ஆவியினாலே பிதாவிடத்தில் சேரும் சிலாக்கியத்தை அவர் மூலமாய் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, நான் பிதாவிடத்தில் சேரும் சிலாக்கியத்தை கர்த்தராகிய இயேசுவால் பெற்றிருக்கிறேன். இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, இந்த கிறிஸ்து இயேசு அண்டை நீங்கள் தைரியமாய் வரலாம். அவர் அண்டை வந்து சேருங்கள் பிரியமானவர்களே. உங்கள் பாவங்கள் எவ்வளவுதான் சிவேர் என்றிருந்தாலும் அதை வெண் பனியை போல மாற்றி விடுவார். இரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும் அதை வெண் பஞ்சை போல மாற்றக்கூடிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ அண்டை நீங்கள் வர வேண்டும் என்பதுதான் அவருடைய அழைப்பாக இருக்கிறது. அவரை விட்டு விலகி போகாதிருங்கள். இந்த கிறிஸ்து இயேசுவை நோக்கி வாருங்கள். உங்கள் நெருக்கம், உங்கள் துன்பம், உங்கள் துயரங்கள், உங்கள் போராட்டங்கள் எவ்வளவுதான் அதிகமானாலும் இவரை விடாதிருங்கள். இவரை நோக்கி நீங்கள் வருகிற பொழுது உங்கள் பாரங்கள், உங்கள் சுமைகள், உங்கள் கஷ்டங்கள், உங்கள் நிந்தைகள், உங்கள் அவமானங்கள், உங்கள் தரித்திரம் எல்லாம் உங்களை விட்டு விலகும். பிரியமானவர்களே, அவர் அற்புதமாய் நடத்துவார். நமக்காக அவர் இறங்கி வந்த தெய்வமா, நம்மை மீட்கும்படி, நம்மை ரட்சிக்கும்படி, நமக்கு விடுதலையை தரும்படி தன் சொந்த இரத்தத்தை சிந்தினவர். ஆக இந்த காலை வேளையிலும் நீங்கள் தைரியமாய் கிருபாசனத்தண்டையில் வந்து தேவ சமூகத்தில் வந்து நின்று அப்பா பிதாவே என்று கூப்பிடுங்கள். அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுவீர்கள். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையுள்ள எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையிலும் உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் அப்பா. உம்முடைய வல்லமை மிகப்பெரியது ராஜா. நித்தமும் எங்களை காண்கின்ற தேவன், ஒவ்வொரு நிமிஷமும் உம்முடைய கண்கள் எங்களை சோதித்து அறிகிறது. எங்கள் யூதராஜ சிங்கமே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, மகா பெரியவரே, உன்னதரே, எங்கள் ராஜாதி ராஜா நீர் ராஜா. உம்முடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போன்றது. உம்முடைய பாதங்கள் உலைக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போன்றது. உம்முடைய சத்தம் பெருவெள்ளத்து இரைச்சலை போன்றது.
உமது வலது கரத்திலே ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருக்கிறவர். இருபுறம் கருக்குள்ள பட்டயம் உம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிறது. வல்லமையாய் பிரகாசிக்கும் சூரியனை போன்ற முகத்தை உடையவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய நாமம் வாழ்க, உம்முடைய நாமம் வாழ்க. எங்கள் இருதயங்களை ஆராய்கிறவர், ஏழு நட்சத்திரங்களை உடையவரே, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர், வெள்ளை குதிரையின் மேல் ஏறி வருகிறவர், நீதியாய் நியாயந்தீர்த்து யுத்தம் பண்ணுகிறவர், இரத்தத்தால் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருக்கும் என் ஆண்டவர் அப்பா. நீங்க இருப்பு கோலால் அரசாளும் என் ஆண்டவர், ஜீவ புஸ்தகத்தை திறக்க ஜெயம் கொண்டு இருக்கிறவர், புஸ்தகத்தின் ஏழு முத்திரைகளை உடைக்க வல்லமை கொண்டவர், ராஜாதி ராஜா என்னும் நாமம் உள்ளவரே, கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் உள்ளவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே, ஆதியும் அந்தமுமானவரே, தாகமாயிருக்கிறவனுக்கு ஜீவ தண்ணீரை இலவசமாய் கொடுக்கிறவர், ஆதியில் இருந்த வார்த்தையானவர், இந்த காலை வேளையிலும் என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கிற, இந்த சத்தத்தை கேட்கிற, இந்த வார்த்தையின் மேல் விசுவாசம் கொண்டிருக்கிற, நம்பிக்கையோடு இந்த ஜெபத்தில் இணைந்த ஒவ்வொருவர் மேலும் என் தேவனுடைய கரம் வந்து இறங்கட்டும் அப்பா. பரிசுத்த ஆவியானவருடைய அளவில்லாத ஆற்றலும் வல்லமையும் இந்த காலை வேளையிலே பிள்ளைகளை மூடிக்கொள்ளட்டும். என்னென்ன துக்கங்கள், துயரங்கள், கண்ணீர், போராட்டம் எது இருந்தாலும் சரி, சுமை சுமர்ந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்ன எங்கள் தெய்வமே, உங்கள் சுமைகளை இறக்கி வையுங்கள் என்று சொன்னீர். இந்த காலை வேளையிலும் இருதயத்தில் காணக்கூடிய பாரங்கள், சுமைகள் எல்லாம் இறக்கி வைக்கப்படட்டும். உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களும் பிரகாசிக்கட்டும். ஒவ்வொரு முகங்களையும் என் தேவநீர் பிரகாசிக்க செய்வீராக ராஜா. இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்களா? Thank you Jesus. உம்மை உயர்த்தும் இந்த நேரத்தில் உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும். இந்த நாள் விசேஷித்த நாளாக மாறணும் அப்பா. யாரெல்லாம் நம்பிக்கையோடு உங்க சமூகத்தை நோக்கி பார்த்து நிற்கிறார்களோ, ஐயோ இந்த இயேசு அற்புதம் செய்வார் என்று நம்பிக்கையால் உம்மிடத்தில் வருவார்களோ, அவர்கள் நம்பிக்கையை ஒருபோதும் நீர் வீணாய் போக விட மாட்டீர். உங்க மேல நம்பிக்கை வைக்கிற பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதல் அளிக்கிறீர், அவர்களை விடுவிக்கிறீர். எப்படிப்பட்ட கட்டுகளும் அறுக்கப்பட்டு போகும். எப்படிப்பட்ட போராட்டத்தில் இருக்கும் பிள்ளைகளுக்கும் விடுதலை உண்டாகும். நீர் ஜீவனை கொடுக்க வந்தவர், ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டெடுக்க வந்தவர். காரணம் என்ன? எங்கள் மேல் வைத்திருந்த அன்பு, எங்கள் மேல் நீர் வைத்திருக்கிற அளவில்லாத அன்பு, உம்முடைய கிருபை, உம்முடைய தயவு, உம்முடைய இரக்கம், உம்முடைய மனதுருக்கம் எங்களை வாழ வைக்கிறது. நன்றி பரிசுத்த ஆவியானவரே.
இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. யாரெல்லாம் விண்ணப்பத்தோடு நிற்கிறார்களோ, இந்த நாளிலே எனக்கு அற்புதம் நடக்காதா, ஒரு மாற்றம் வந்துவிடாதா, என் சூழ்நிலை மாறிவிடாதா என்று சொல்லி கண்ணீரோடும் புலம்பலோடும் ஏசப்பா உம்மை பார்க்கிற பிள்ளைகளை நீர் நிச்சயமாய் விடுவிப்பீர். நீர் நல்ல தகப்பன், நீர் தகப்பன் இருதயம் கொண்டவர். ஹல்லேலூயா. ஒரு அன்புள்ள தகப்பன், எங்களை நேசிக்கும் தகப்பனப்பா நீர். உம்மையே புறக்கணித்து உலகமெல்லாம் சுற்றி பாவம் செய்து மீண்டும் வருகிற பொழுது கட்டி அணைத்து முத்தமிட்டு, என் மகன் மரித்தான், மீண்டும் உயிர்த்தெழுந்தான் என்று சொல்லி, இயேசுவே பாவியான மகனை ஏற்றுக்கொண்டீரே, உம்முடைய அன்பு அவனை மாற்றினது, உம்முடைய அளவில்லாத அன்பு மீண்டும் அவனை பாவத்துக்குள் விடவில்லை. இயேசுவே, உம்முடைய அன்பினால் எங்களை உருவாக்கும் தேவன், எங்கள் இருதயங்களை மாற்றும் தேவன், எங்கள் இருதயங்களை கொள்ளையடித்தவர் அப்பா நீங்க. ஹல்லேலூயா. எங்கள் உள்ளங்களை கவர்ந்தவர், எங்கள் சிந்தனைகளை கவர்ந்தெழுக்கும் தேவன் நீர். உம்முடைய அன்பினால், உம்முடைய கிரியைகளினால், நீர் செய்யும் அற்புதத்தினால், எங்களுக்கு நீர் செய்யும் அதிசயத்தினால் இந்த நேரத்திலும் உம்முடைய அதிசயத்தை நாங்கள் காண பண்ணணும். இந்த காலை வேளையிலும் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அற்புதத்தையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொள்ளணும். உடைந்த உள்ளங்கள் தேற்றப்படணும். தனிமையா இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு ஆறுதல், ஒரு பலனை என் ஆண்டவர் நீர் அருகிலிருந்து கொடுக்கணும். ஒவ்வொருடைய கரங்களையும் பிடித்து, இதோ நீ பயப்படாதே, நீ என்னுடையவன், நீ என்னுடையவள், இதோ உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என்று சொல்லுகிறார். என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன், உன்னை தப்புவிப்பேன், எல்லா தீங்குக்கும் எல்லா பொல்லாப்புக்கும் உன்னை விலக்கி பாதுகாப்பேன். ஒரு கழுகை போல உன்னை உயரத்துக்கு எடுத்து பறப்பேன். என் செட்டைகளின் மேல் உன்னை வைத்து உன்னை உயர பறப்பேன். தீங்கு நாளில் உன்னை என்னுடைய கூடார மறைவிலே நான் மறைத்துக் கொள்ளுவேன், உன்னை மூடிக்கொள்ளுவேன். ஹல்லேலூயா. உன்னை கண்மலையின் மேல் நிறுத்தி, ராஜா, இந்த நாளில் நீர் செய்யும், நீர் செய்ய போகும் அற்புதத்துக்காக, அடையாளத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த சத்தத்தை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, அதிசயங்களை பெறுவது நிச்சயம், அற்புதத்தை பார்ப்பது நிச்சயம். இந்த ஜெபத்தில் இணைகிற ஒவ்வொருவரும் நீங்கள் அதிசயத்தை காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களோடு கூட போராடி கொண்டிருக்கிற அத்தனை பொல்லாத ஆவிகளும் உங்களை விட்டு விலகும், இருள் விலகி போகும். என் ஆண்டவராக இயேசு அப்பா, நீர் உம்முடைய பிள்ளைகளை விடுவிப்பீர். விடுதலை நாயகனாய் இந்த காலை வேளையில இறங்குவீர் அப்பா.
யாரெல்லாம் என்னோடு சேர்ந்து இணைந்து வார்த்தையை கேட்டு விசுவாசத்தோடு நிற்கிறார்களோ அப்பா, அவர்கள் இருதயத்தின் விருப்பம் என்னவோ அதை நீர் செய்வீர், நீர் செய்து கொடுப்பீர். மாற்றங்கள் உண்டு, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் பிரச்சனைக்கு முடிவு உண்டு என்று இயேசு சொல்லுகிறார். உன் பிரச்சனைக்கு முடிவு உண்டு. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரியே, உன் போராட்டத்துக்கு என் ஆண்டவர் விடுதலையை கொடுப்பார். அதற்கு ஒரு முடிவு உண்டு. விசுவாசி, அதை நம்பு. இந்த காலை வேளையில் உன் துக்க நாள் முடிந்து போகும். இப்படியே போய்விடாது உன் வாழ்க்கை. உன் துக்கத்தை மாற்றும் உன் இரட்சகர் உயிரோடு இருக்கிறார். அவர் உன்னை விடுவிப்பார். உன் துக்கத்தையும் துயரத்தையும் மாற்றுவார். உன் கண்ணீரையும் உன் புலம்பலையும் மாற்றுவார். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய வல்லமையுள்ள நாமம் மகிமைப்படட்டும் அப்பா. சபிக்கப்பட்ட ஆவிகள், சத்துருவின் கிரியைகள், போராடுகிற பிசாசுகள் இனி ஒருபோதும் பிள்ளைகளை நெருங்கக்கூடாது. எப்படிப்பட்ட இருளும் இப்பொழுது விலகி போக கடவுது. எப்படிப்பட்ட அந்தகாரங்களும் இப்பொழுது நீங்கி போகட்டும் அப்பா. பிள்ளைகளை வேதனைப்படுத்தும் மனுஷீக ஆவிகள், பொறாமையின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், கோபத்தின் ஆவிகள் எதுவும் பிள்ளைகளை தொடக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு சமாதானம் உண்டாகணும் அப்பா. பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரணும். பொல்லாத மனுஷனுடைய இருதயத்தை மாற்றணும். மதுபானத்துக்கும் ஹல்லேலூயா போதை வஸ்திரங்களுக்கும் இன்னும் விபச்சாரத்துக்கும் வேசித்தனத்துக்கும் அடிமையா இருக்கிற பிள்ளைகளை நீர் விடுதலை ஆக்கணும். தன் சொந்த மனைவியை விட்டு வேறொரு ஒருத்தியோடு கூட மற்ற பெண்களோடு கூட அருவருப்பான தொடர்பில் இருக்கிற ஒவ்வொரு தொடர்புகளும் துண்டிக்கப்படும் இந்த காலை வேளையில. கண்ணீரோடு நிற்கிற சகோதரியே, என் தேவன் உன் ஜெபத்தை கேட்டார், அற்புதத்தை செய்வார். அதிசீக்கிரத்துல உன் கணவர் மீண்டு வருவார். என் கர்த்தர் அவர் தூக்கி கொண்டு வருவார். அவர் தூக்கி கொண்டு வருவார். உன் அண்டை கொண்டு வந்து போடுவது நிச்சயம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒரு சகோதரிக்கு என் ஆவியானவர் பேசுகிறார். பரிசுத்த ஆவியானவரே, நீர் விடுவிப்பீரப்பா. கண்ணீரை காண்கின்ற தேவன் நீர். புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிறவர். எங்கள் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வைத்திருக்கிறவர், அதை கணக்கில் வைத்திருக்கிறவர். ஒவ்வொரு அழுகைக்கும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் என் ஆண்டவரில் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறீரப்பா. அன்றைக்கு லாசரு மரித்திருந்த பொழுது அங்கே திரளான யூதர்கள் மனம் கசந்து அவர்கள் அழுது கொண்டிருந்தார்களா. இதை கண்ட என் இயேசு தானும் அழுது கண்ணீர் விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய கண்ணீரை காண்கின்ற தேவனா.
ஐயோ, எனக்கு இவ்வளவு ஒரு அநியாயம் நடக்கிறது, இவ்வளவு பெரிய பிரச்சனைகள், போராட்டம் எனக்கு உண்டாகிறது, எனக்கு நீதி செய்ய யாருமே இல்லையா, என் வாழ்க்கையில் நடக்கும் அக்கிரமத்தை கேட்க யாருமே இல்லையா என்று சொல்லி மறைந்திருந்து நீ விட்ட கண்ணீரை என் ஆண்டவர் அறிவார். உனக்கு பதில் கொடுக்க ஒரு உன்னத தகப்பன் இருக்கிறார். உன்னை மீட்டுக் கொள்ள, உன்னை விடுதலையாக்க உன் இரட்சகர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். இதை கேட்கிற நீங்க யாராக இருந்தாலும் சரி, என் தேவன் உன்னை விடுவிப்பார். சூழ்நிலைகளை மாற பண்ணுவார். ராஜா, அந்த நேரத்திலும் தரித்திரத்தின் ஆவிகள் விலகி போகணும். ஹல்லேலூயா. தரித்திரங்கள் பிள்ளைகளை விட்டு விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால். கடன் பாரத்தில் சிக்கியிருக்கிற ஒவ்வொருவரையும் என் ஆண்டவனின் விடுதலை ஆக்கணும் அப்பா. நீயோ கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாய் என்று சொன்னீர். கொடுக்கும் கரங்களாக நீர் மாற்றணும். வியாபாரம் செய்யும் பிள்ளைகளுக்கு மீண்டும் என் ஆண்டவர் அப்பா விருத்தியை கட்டளையிடுவீராக. உன் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கும் என் ஆண்டவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னை முப்பதும் அறுபதும் நூறுமாக பலனை எடுக்கச் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே ஏசப்பா. இந்த வேளையிலும் விடுதலை நீர் கட்டவிழ்ப்பீராக, தடைகளை நீக்கி தருவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக சென்று வழிகளை செவ்வைப்படுத்துவீராக. சத்துருக்களை சிதறடிக்கும் தேவன். நீங்களோ தள்ளினீர்கள், ஆனால் தேவனோ எங்களை தூக்கி எடுத்தார். நாங்கள் இப்பொழுது எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். காரணம், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நான் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ளவர். இந்த காலை வேளையிலும் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற தேவ ஜனமே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்கள் உள்ளான மனுஷன், உங்கள் ஆவியிலிருந்து தேவனை நோக்கி பாருங்கள். உங்கள் சரீரம் தேவனை மகிமைப்படுத்தட்டும். உங்களை தேவன் தெரிந்து கொண்டதற்கு ஒரு நோக்கம் உண்டு. இந்த இயேசுவை நீங்கள் அறிந்ததற்கொண்டு ஒரு நோக்கம் உண்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. வியாதியின் பலவீனங்கள் எல்லாம் இந்த காலை வேளையில ஜெபிக்கிற பொழுதே விடுதலையாகட்டும். வியாதிக்கு காரணமாக இருக்கும் இருளும் பிசாசுகளும் தந்திரங்களும் மந்திரங்களும் எல்லாம் முறியடிக்கப்பட்டு போகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. தேவையில்லாத மருத்துவ செலவுகளை கொடுத்து அப்பா, பிள்ளைகள் வருமானங்களை அழித்து அப்பா, பயங்களை கொடுத்து இயேசுவே நெருக்கப்படுகிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தில் நான் விடுதலையை கட்டவிழ்க்கிறேன். பொல்லாத ஆவிகள் பிள்ளைகளை விட்டு விலகணும். எப்படிப்பட்ட வியாதியும் இப்பொழுது மறைந்து போகட்டும். ஜெபிக்கிற இந்த வேளையில தானே இயேசுவின் நாமத்தில் நான் விடுதலையை கட்டவிழ்க்கிறேன். போராடுகிற அத்தனை கிரியைகளும் வெளியேறட்டும் அப்பா. பிள்ளைகளை விட்டு, குடும்பங்களை விட்டு, பெற்றோரை விட்டு, கணவனை விட்டு, மனைவியை விட்டு, பிள்ளைகளை விட்டு அசுத்தாவிகள் வெளியேறட்டும். எப்படிப்பட்ட இருளும் இப்பொழுது வெளியேறும். எப்படிப்பட்ட அந்தகார கிரியைகளும் வெளியேறட்டும்.
எப்படிப்பட்ட வான மண்டலங்களிலிருந்து செயல்படுகிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளும் வெளியேற கடவது இப்பொழுது. காரணம், ஜீவனுள்ள கிறிஸ்து இயேசுவின் வார்த்தையை கொண்டு நான் பேசுகிறேன். இந்த வார்த்தையில் உள்ள ஜீவன் அது புறப்பட்டு சென்று சத்துருவை அழிக்கும், பிசாசின் கிரியைகளை அழித்து போடும். இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் காணக்கூடிய இருளை என் இயேசு நீக்குவாரா என்பது நிச்சயம். இந்த ஜெபத்தில் இணைந்த நீங்கள் விசேஷித்தவர்கள் என்பதை நான் அறிவேன். கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் என் தேவனுடைய கரம் உங்களை வழி நடத்தட்டும். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம் உண்டாகும். நிச்சயமாகவே என் ஆண்டவர் உங்களை உயர்த்துவாராக, மேன்மைப்படுத்துவாராக. அவர் தம்முடைய அளவில்லாத கிருபையினாலும் சமாதானத்தினாலும் காருண்யம் என்னும் கேடகத்தினால் உங்களை மூடிக்கொள்ளுவாராக என்று சொல்லி கிறிஸ்து இயேசுவின் கரத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். பலப்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது. உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.